எப்போவுமே நாட்டுக்கோழியை குழம்பா வச்சிட்ருக்கோமே, இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக வறுவல் செய்யலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. சீக்கிரமாக அந்த ரெசிபி வந்து உங்களோட ஷேர் பண்ணுவேன். இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். மேக்ஸுங்கிற கடை வந்து ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு தூத்துக்குடியில். மேக்ஸ் அப்படின்னாலே ட்ரெஸ் தான் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் எங்கள் பாப்பா சொன்னால், அம்மா மேக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஏ டு இசட் இருக்குமா, அங்கே வந்து நம்ம டிமார்ட்டில் வாங்குற மாதிரி, அதுக்கப்புறம் ஹைப்பர் மார்க்கெட்டில் வாங்குற மாதிரி எல்லாமே இருக்குமா அப்படின்னா, சரி பரவாயில்லையே அந்த மாதிரி இருந்தால் நம்ம லேடிஸ் எல்லாருமே என்ன யோசிப்போம், நம்மளுக்கு தேவையான பொருட்கள் பார்த்து வாங்கலாம் அப்படின்னு. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஃபுல்லாக ட்ரெஸ் மட்டும்தான் இருக்குது. பாப்பா இப்படி ஏமாற்றிட்டியேடா அப்படின்னு. இல்லைம்மா அப்படிதாம்மா பேசிக்கிட்டாங்க, அதாவது ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிப்பாங்களே நம்ம ஊரில் இந்த கடை இருக்குது அப்படின்னு, அந்த மாதிரி பேசியிருப்பாங்க போல். மேக்ஸிமம் ஷாப்பிங் போனோம் அப்படின்னாலே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காசு கொடுத்து நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்றவாங்க. ஆனால் அவங்களும் வரணும் அப்படின்ட்டு ஆசைப்படுவோம். ஆனால் அவங்க வந்தால் ஒரே ஃபோன்லேயே இருப்பாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் காரில் ஏறினதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இறங்குனதுலேருந்து ட்ரெஸ் எடுத்ததுலேருந்து எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிகிட்டே இருந்தாங்க. சரி நம்ம பார்க்கல நம்ம ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் ட்ரெஸ் எடுக்கிற ஐடியாவும் எனக்கு இல்லை, நான் எடுக்கவும் செய்யலை. ஆனால் ரேட் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ரேட் எல்லாம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி டாப் வச்சுருந்தாங்க. குவாலிட்டி அப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரில, ஏன்னா நம்ம ஒரு வாஷில் அது வந்து வாஷ் பண்ணி பார்த்தா தான் தெரியும், ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். சரி அவங்களுக்கு ட்ரெஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். ட்ரெஸ்ஸை வச்சு பார்த்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பேக்கில் தான் போட்டாங்க. சரி ட்ரையல் பண்ணி பார்க்க போகிறாங்க போல் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ளே இன்னொரு ஃபோன் கால் வந்துடுச்சு. ஃபுல்லாகவுமே அவங்க அங்கே ஃபோன் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கே கடுப்பாயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு தான் ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு அப்புறம் பாப்பாவுக்கு ஷூ கேட்டுகிட்டே இருந்தால் ஷூவும் அங்கே இருந்துச்சு, வாங்கினோம். ஆனால் கலெக்ஷன் எல்லாம் சொல்லணும் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கம்மியாக தான் கலெக்ஷன் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் ஹேண்ட்பேக் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ரேட்டுமே ஹேண்ட்பேக் எல்லாம் கம்மியாக இருந்துச்சு. இந்த பேக்கு கூட ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது ஓகே தான். மற்றபடி வேறு கலெக்ஷன்லாம் ரொம்ப கம்மி, நம்ம எதிர்பார்த்து போன அளவுக்கு அங்கே இல்லை. எல்லாமே அதுக்கப்புறம் சுற்றி பார்த்துட்டு கம்மல் எல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் பில் போட்டுட்டு இருக்க டைமில் அப்படியே ஒவ்வொரு கம்மலாக பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற ரில்வானா, யுஸ்ரா, ஜெபின் ரெண்டு பேருக்குமே ஹாப்பி பர்த்டே. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.